வணக்கம். வளங்கள் மிக்க இந்த பூமியில் வாழும் அனைத்து உயிர்களையும் இயற்கை வளங்களையும் காத்து வழி நடத்தும் சூரிய பேரருளுக்கும் பஞ்சபூதத்தின் நீருக்கும் நன்றி. என்எஸ்சி எம்சிஎஸ் ஸ்டடி ஸ்கூல் நம்ம சேனல் பார்த்து அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதிய நம்ம சேனலுக்கு வந்திருக்கும் புதிய ட்ரேடர்ஸ் அனைவரும் வருகை என வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்கும், எந்த மாதிரி இல்லை நாம் வந்து கால்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், எந்த ஸ்கிரிப்ட் எடுத்திருக்கோம், என்னென்ன மாதிரி நான் ட்ரேட் என்ன நான் என்ன ட்ரேட் பண்ணுறேன், என்ன கிள கஸ்டமர்ஸ்க்கு என்ன நான் வந்து கால்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து வந்துக்கிறவங்களுக்கும் இனிமேல் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட் டைம் ஜாப்பை வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படி விருப்பப்படுறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நான் சொல்கிற ஒரு மெசேஜுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபாரெக்ஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லான ட்ரேடிங் அப்படிங்கிறது சாத்தியம். இந்தியன் மார்க்கெட்டில் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் வந்து நிறையா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகுது. மார்க்கெட்டை வந்து டைம் டிக் ஆகுது. கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் எடுத்தாலுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதில்ல, ப்ராஃபிட் வருது, லாஸ் ஆயிடுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதில் வந்து மார்க்கெட் பட வந்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் நம்ம வந்து எந்தளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறத கடந்த எட்டு மாதமாக நம்ம ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணுறோம். நம்ம பண்ணுற கம்பெனி வந்து சேஃபான கம்பெனி அப்படிங்கிறத நான் வந்து நான் என்னை வலியுறுத்த முடியும் என்னால். ஏன்னா எல்லா ரெக்கார்டும் எங்கிட்ட இருக்குது. பேமெண்ட் பே அவுட்டு எந்தெந்த மாதிரி நம்ம வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படி எல்லா சப்போர்ட் இருக்கும். நிறைய ஃபாரெக்ஸ் கம்பெனி இருந்தாலுமே இந்த கம்பெனி நான் பண்ணுற கம்பெனி வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். ஏதாவது உங்களுக்கு ஃபாரெக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது தேவைப்படுதுன்னா நம்ம வாட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் வாயிலாக தொடர்பு கொள்ளுங்கள், அல்லது ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஒன்று ஒன்று ஃபஸ்ட் நான் வந்து டிஸ்க்ளைமர் அப்ளை பண்ணிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபாரெக்ஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ரெகுலேஷன் கிடையாது. எல்லாருமே கேட்குறாங்க, சார் இது வந்து லீகலாக இல்லீகலான்னு கேட்குறாங்க. அது வந்து லீகலாக இல்லீகலாங்கிறதுக்கு அடுத்த பட்சமாக தா அதை தாண்டி ஃபஸ்ட்டு என்எஸ்சியில் செபியில் வந்து நம்ம வந்து ரெகுலேஷன் கிடையாது ஃபாரெக்ஸ் கம்பெனி எல்லா கம்பெனிலுமே. ஆனால் இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் எபோவ் வந்து ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணுறாங்க, நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க, நல்லா பேமெண்ட் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இந்தியன் மார்க்கெட்டில் அந்தளவுக்கு வந்து சப்போர்ட்டிவ் கிடையாது. மார்க்கெட் அந்த மாதிரி இந்தியன் மார்க்கெட் அந்த மாதிரி மோ ரொம்ப மோசமாக இருக்குது. சரிங்களா? ட்ரேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமிங் வந்து ரொம்ப செட் ஆக மாட்டேங்குது. இப்போ உங்களுக்கு மா ஆப்ஷன் ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் ரேட்டிங் கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம ஃபாரெக்ஸை சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து நாம வந்து என்ன நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டிடுறேன். என்னோட மார்னிங் ட்ரேடிங் பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டை வந்து நான் வந்து கால்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருந்தேன். கோல்டு வந்து நான் எட்டாயிரம் எடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கிலோ செல் கொடுத்து வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கீழே ஒரு நம்ம செல் பண்ண சொல்லியிருந்தேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு செல் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பத்து டாலர் லாஸ் இருக்குது. ஏன்னா இது நான் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ போட்டிருக்கேன், ஆர்டர் போட்டிருக்கேன், அஞ்சு பிப் வச்சு போட்டிருக்கேன். அதெல்லாம் டபிள்யூடிஐஎல் கால்ஸ் ப்ரொவைட் பண்ணிக்க நான் கால்ஸ் எடுத்திருக்கேன். ஜப்பான் வந்து பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஏழு மணிக்கு எடுத்துட்டேன். நான் யாருக்குமே கால்ஸ் கொடுக்கல. அது இது என்னோட ஒன் ரிஸ்க் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால யாருக்கும் இந்த கால்ஸ் நான் கொடுக்கல. டபிள்யூடிஐலும் கோல்டு மட்டும் தான் கொடுத்துருக்கேன் எனக்கு. ஓகேங்களா? நான் சொல்கிற டெக்னிக்கல் வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். டெக்னிக்கல் சொல்கிற ஸ்ட்ராட்டஜி நீங்கள் கரெக்டாக வந்தோன்னா நீங்கள் ட்ரேட் எடுத்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸோ ஒன் ஹவராக பார்த்துட்டு நீங்கள் டெக்னிக்கல் ஃபாலோ பண்ணி ட்ரேட் எடுத்து பழகிக்கிங்க. கால்ஸ் வந்தாலுமே லைஃப் டைம் கால்ஸ் நம்ம இருக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். சரிங்களா? ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது சப்போர்ட் அதாவது எப்படிங்கிறத பார்க்கும்போது டெக்னிக்கல் சாஃப்ட்வேர் வழியாக நம்ம எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம், அனலைஸ் பண்ணிடுவோம். குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஸ்ட்ரென்த் வந்து பையில் இருக்குது. இன்டர் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் நம்ம வந்து ஸ்ட்ராங் பையில் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் வீக்லி டைம் ஃப்ரேம் பார்க்குறோம். ஒன் ஹவரில் வீக்லி ஒன் ஹவரில் எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்குறோம். வீக்லி ஒன் ஹவர் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் மார்க்கெட் ஸ்ட்ராங் பை ஆகிக்குது. குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பை அப்படின்னு எதிர்பார்க்குறோம். டார்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலே கால் எழுபத்தஞ்சு கால் வரைக்கும் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது, எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இப்போ பை ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம். ஸ்டாப் லாஸ் வச்சு நீங்கள் ட்ரேட் எடுத்துக்கங்க. குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐநூறு டாலர் இருக்கிற ட்ரேடர்ஸ் வந்து இந்த குரூட் ஆயில் சூஸ் பண்ணுங்கள். கம்மியான அமௌண்ட் வச்சுக்கிறேன், நூறு டாலர் இரநூறு டாலர் வச்சுக்கிறவங்க நீங்கள் வந்து நிஃப்டி சாரி அதாவது gold Germany forty U S thirty அந்த மாதிரி வந்து இண்டெக்ஸ் எடுத்து பண்ணிக்க. கோல்டு கமாடிட்டியில் வந்து ஈஸியாக இருக்கும். இண்டெக்ஸில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் அதாவது டேக்ஸ் தேர்ட்டிங்கிறது ஜெர்மன் ஃபார்ட்டி. ஓகேங்களா? ஜெர்மன் ஃபார்ட்டி எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைக்கி வீக்லி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். வீக்லி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு பையிங் சிக்னல் வந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஆனால் பியூர் செல்லிங் கிடையாது. டென் ஸ்ட்ராங் டவுனில் இருந்தாலுமே உங்களுக்கு வால்யூம் வந்து வந்து பை வால்யூம் நடக்குது. பார்க்கலாம். ஈவினிங் மார்க்கெட் பார்த்துட்டு நான் முடிவு பண்ணிக்கலாம். இன்டர்டே பார்க்குற போது ஜெர்மன் ஃபார்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்க்குறது எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்குற போது ஜெர்மன் பார்த்து இப்போ ஈவினிங் மார்க்கெட்டில் சாரி இன்டர்டே மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் நியூட்ரலாக இருக்குது. சரிங்களா? அப்படின்னா உங்களுக்கு பையிங் வால்யூம் நடக்குது, பை ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது இன்டர்டேல. அப்படி பை கிடச்சுன்னா பதினாறாயிரத்தி எட்நூற்றி அறுபது அபோவ் வந்து பை எடுத்துக்கலாம். சரிங்களா? ஜெர்மன் ஃபார்ட்டி போய் பதினாறாயிரத்தி எட்நூற்றி அறுபது அபோவ் ஸ்ட்ராங் பை எடுத்துக்கோங்க. டார்கெட் வந்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு நூறு பாயிண்ட் அளவுக்கு டார்கெட் வச்சுக்கோங்க. ஸ்டாப் லாஸ் பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி பாயிண்ட் வச்சுக்கோங்க. லோ பிப் வச்சு பண்ணுங்க. ஓகே, புதுசாக வர ட்ரேடர்ஸ் லோ பிப் வச்சு பண்ணுங்க. கோல்டு ஜெர்மன் ஃபார்ட்டி மட்டும் யூஸ் பண்ணுங்க புதுசாக வர்றவங்க. அடுத்தது யூஎஸ் தேர்ட்டி பார்க்கலாம். நம்ம நாஸ்டாக் யார் கொடுக்குறது யூஎஸ் தேர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இன்டர்டே பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்குற போது உங்களுக்கு ஒரு செல்லிங் வந்து டவுன் ட்ரெண்டுக்கு மாறிட்டு இருக்க மார்க்கெட்டு இன்னும் வந்து ஸ்ட்ராங் செல் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? செல் அப்படிங்கிற போது நம்ம வந்து வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு கால்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம் குரூப்பில், அதை யூஸ் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம் மார்க்கெட்டில் அப்போ காலையில் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். நம்ம வந்து ட்ரேடிங் வழியே பார்த்துருவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க கம்மியாயிடுச்சு அமௌண்ட். ஒரு ஃபிஃப்டி டாலர் ரன் ஆகிட்டு இருந்தது. உங்களுக்கு கம்மியாக நான் பொசிஷன் வச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி டாலர் நான் டார்கெட் இன்றைக்கி செவன்ட்டி டாலர் வந்தால் புக் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதனால் வெயிட் பண்ணி புக் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஜப்பான் டூ டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்மகிட்ட உங்களுக்கு இதில் பார்த்துருவோம். ஜப்பான் டூ டுவெண்ட்டி ஃபைவ் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சாஃப்ட்வேர் வழியை பார்த்துருவோம். சரிங்களா? இன்டர்டே மார்க்கெட் எப்படின்னு பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. அதாவது ஆர்டர் எடுக்கணும்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாற்பது ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபதுக்கு மேலே வரும்போது நீங்கள் பை எடுத்துக்கோங்க. சரிங்களா? முப்பத்தி சாரி முப்பத்தி நாலாயிரத்தி சாரி நானூற்றி எழுபது எஸ் முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது எப்போ பை எடுத்துக்கோங்க. டார்கெட் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐயாயிரத்தி நூறு வரைக்கும் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். ஏன்னு உங்களுக்கு நம்ம ட்ரேடிங் வியூலேயே பார்த்துடலாம், ஒரு அனலைஸ் பண்ணிடுவோம் அதையே. சரிங்களா? ஓகே, வீக்லி அதாவது monthly time frame one hour time frame வச்சிருக்கேன். டார்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றம்பது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம் அடுத்த டார்கெட்டு. அப்பப்போ ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்து மார்க்கெட் ஏறும், கண்டினியூ ஏறாது. முப்பத்தி நாலாயிரத்தி நானூ எழுநூற்றம்பதுங்க இன்டர் வீக்லி டார்கெட். ஓகேங்களா? அவ்வளோதான். இன்றைக்கோ நாளைக்கோ மார்க்கெட் டார்கெட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஃபுல் டார்கெட் அச்சீவ் ஆக வாய்ப்பு இருக்குது. மந்த்லி பார்க்கலாம். ஒன் டேயில் ஒன் டே கேண்டில் பார்க்கலாம். டெய்லியும் கேண்டில் இது. ஓகேங்களா? மந்த்லி கேண்டில் பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பையில் இருக்குது மார்க்கெட்டு. மந்த்லி டார்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது. சரிங்களா? நான் வீக்லி பார்த்தோம் இல்லைங்களா? வீ வீக்லியில் முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது டார்கெட்டு. டெய்லியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த டார்கெட் முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது இருக்குது. ஆனால் டெய்லியுமே வீக்லியுமே மேட்ச் ஆகுது. மந்த்லி வீக்லியுமே ஒரே மாதிரி இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுங்கிறது டார்கெட் வந்து கண்டிப்பாக அச்சீவ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஜப்பான் டூ டுவெண்ட்டி ஃபைவ் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க, ஹோல்டு பண்ணி வச்சுங்க. ம லோ மார்ஜின் வச்சு பண்ணுங்கள். லோ கோல்டில் சாரி லோ மார்ஜின் வச்சு பண்ணுங்கள். உங்களுக்கு பொசிஷன் ஹோல்டு ஹோல்டு பண்ணிக்கங்க, அது நல்லது. சரிங்களா? இன்டர்டல் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது, ஹோல்ட் பண்ணி எடுத்துக்கங்க. ஸ்டாப் லாஸ் வந்து ஒரு பத்து டாலர் வர மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது சேஃபாக இருக்கும். அடுத்தது யூஎஸ் தேர்ட்டி பார்க்குறோம். யூஎஸ் தேர்ட்டி பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் மோடு போயிட்டுருக்கு. சரிங்களா? ஒன் ஹவரில் ஒரு செல்லிங் போயிட்டுருக்கு. நான் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஈவினிங்கில் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ வேண்டாம், ட்ரேட் பண்ண வேண்டாம். யூஎஸ் டெக் ஹண்ட்ரட் எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்குறோம். யூஎஸ் டெக் ஹண்ட்ரட் வந்து பையிங் பையிங் ஸ்ட்ரென்த்தில் இருக்குது. அதனால் யூஎஸ் டெக் ஹண்ட்ரட் வேண்டாம். யூஎஸ் தேர்ட்டி வந்து செல்லிங் கிடைச்சா பண்ணிக்கங்க. சிங்கப்பூர் நிஃப்டி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். Singapore sorry Singapore two Singapore thirty Singapore thirty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செல்லிங் இருக்குது. அது நம்ம கால்ஸ் கொடுக்க ப்ரொவைட் பண்ணல. Germany forty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து வீக்லி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செல்லிங் தான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் பை ஆகல. சரிங்களா? பை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் பை எதிர்பார்க்குறோம். பதினாயிரத்தி எட்நூற்றம்பது இல்லை எட்நூற்றி நாற்பது எப்போ போகும்போது நீங்கள் கூட பை எடுத்துக்கலாம். வீக்லி வச்சு பை எடுத்துக்கலாம். வீக்லி பிவோட் மேலே வந்து பை எடுத்துக்கோங்க. கோல்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிலோ செல் ஸ்ட்ராங் செல். ஓகேங்களா? அதாவது கோல்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டே வீக்லி கேண்டில் உங்களுக்கு செல்லாக இருக்குது. அது இல்லாமல் வந்து மந்த்லி கேண்டில் பார்க்க போகிறோம். மந்த்லி கேண்டில் பார்க்குறது என்னன்னா மந்த்லி கேண்டில் மந்த்லி பிவோட்டு கீழே மார்க்கெட் ட்ரேட் ஆகுது. அதனால் வந்து செல்லிங் தான் மார்க்கெட் இருக்கணும், பையிங் இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கீழே ஒரு ஸ்ட்ராங் செல் ஆகும். அடுத்த டார்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் எதிர்பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி கீழே ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் எதிர்பார்க்குறோம். இன்றைக்கும் நாளைக்கு கண்டிப்பாக டார்கெட் போகிற வாய்ப்பு இருக்குது. இந்த மந்த் டார்கெட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற செல்லிங் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ஒன் நைன் எயிட் ஜீரோ வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்குறோம். குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்க்கும்போது வீக்லி பிவோட்டுக்கு மேலே தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? அதான் மந்த்லி சாரி மந்த்லி பிவோட்டுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்ட்ராங் பையில் தான் இருக்குது. இன்னும் பை அப்படிங்கிற பார்க்கும்போது எழுபத்தி மூணு எப்போ வந்து ஸ்ட்ராங் பை ஆகும் மார்க்கெட்டு. எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு வரைக்கும் டார்கெட் எதிர்பார்க்குறோம். நான் வீக்லியில் பார்த்துருவோம். ஒன் ஹவரில் போய் பார்க்குறோம். ஒன் ஹவரில் போய் பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஹவரில் பிவோட்டுக்கு எடுத்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு பிவோட்டுக்கு ட்ரேட் ஆகிட்டு பிவோட் மேலே ட்ரேட் ஆகுது. இப்போது பையிங் தான் மார்க்கெட் இருக்குது. சரிங்களா? அப்படி ரிவர்ஸ் ஆனால் கூட நம்ம எழுபத்தி ரெண்டு புள்ளி மூணில் வந்து டா ஸ்டாப் லாஸ் வச்சு வெளியே வந்துருங்க. சரிங்களா? எழுபத்தி மூணு பை எடுத்துக்கோங்க. ஸ்டாப் லாஸ் வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி மூணு அப்படிங்கிற ஸ்டாப் லாஸை வச்சு நீங்கள் ட்ரேட் எடுத்துக்கங்க குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இதான் இன்றைக்கி இந்த இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் குரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் பை, கோல்டு பொறுத்த வரைக்கும் செல். மற்ற இண்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஎஸ் தேர்ட்டி ஜெர்மனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பையாக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணலாம். யூஎஸ் தேர்ட்டி பொறுத்த செல்லிங்கில் இருக்குது. ஜெர்மனி பொறுத்த வரைக்கும் பை. சரிங்களா? ஓகே, இவ்வளோ தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி ட்ரெண்டு. ஃபாலோ பண்ணிக்கங்க. அதாவது இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். புதுசாக உள்ள வரவங்களுக்கும் மார்க்கெட்டுக்குள்ளே வரவங்களுக்கும் அவங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து நம்ம டெக்னிக்கல் கற்றுக் கொடுக்குறோம், லைஃப் டைம் சப்போர்ட் பண்ணுறோம், அக்கௌண்ட் ரன் பண்ணி கொடுத்து லைஃப் டைம் ரெகுலராக வழி நடத்துகிறோம். நம்ம சொல்கிற கைடன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நான் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரேட் எடுத்து பழகுங்க. கால்ஸ் வச்சும் கூட நீங்கள் லைஃப் டைம் எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு சின்ன சின்ன லாஸஸ் எல்லாம் வரும், மார்க்கெட்டில் தாங்கி தான் நிற்கணும் அப்படிங்கிற சொல்ல வர்றோம். முடிஞ்ச உங்கள் வீடியோ தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை சப்போர்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.